Agananuru padal. பாலை திணை பாலை. துறை மகட்போக்கிய செவிலி சொல்லியது. பாடியவர் கயமனார். பாடப்பட்டவர் இல்லை. பசும் பழப் பலவின் கானம் வெம்பி விசும்பு கண் அழிய வேனில் நீடி கயம் கண் அற்ற கல் ஓங்கு வைப்பின் நாறு உயிர் மடப்பிடி தழை வேறு நாட்டு விழவு படர் மள்ளரின் முழவு எடுத்து உயரி களிறு அதற்படுத்த கல் உயர்கவான் வெவ் வரை அத்தம் சுட்டி பையன வயலை அம் பிணையல் வார்ந்த கவர்வுற திதலை அல்குல் குறுமகள் அவனொடு சென்று பிறழ் ஆகிய அளவை என்றும் படர் மலி எவ்வொடு மாதிரம் துழை மனை மருண்டு இருந்த எண்ணினும் நனை மகிழ் நன்னராளர் கூடு கொள் இன் இயம் தேர் ஊர் தெருவில் ததும்பும் ஊர் இழந்தன்று தன் வீழ்வு உறு பொருளே. பொருள்: பசுமையான பழங்களையுடைய பலா மரங்கள் நிறைந்த காடு வெயிலால் காய்ந்து போகிறது. வானம் தன் ஒளியை இழக்கும்படி கோடை காலம் நீண்டு கொண்டே போகிறது. நீர்வற்றிய குளங்கள் பாறைகளாக உயர்ந்து நிற்கின்றன. அத்தகைய கொடிய வறட்சியிலும் மெல்லிய உயிரைக் கொண்ட பெண் யானை பசுமையான தழைகளை தின்று உயிர் வாழ்கிறது. பிற நாட்டிலிருந்து திருவிழாவிற்கு வந்த மல்லர்களைப் போல முழவை உயர்த்தி பிடித்து யானை பிளிறுகிறது. யானைகள் நடமாடும் பாதைகள் பாறைகள் நிறைந்த உயர்ந்த மலை சரிவுகளில் உள்ளன. இப்படிப்பட்ட கொடிய பாலை நிலத்தில் சிறு வயதினளான தலைவி அவனோடு தலைவனுடன் வயலை மலர் மாலையை அணிந்து ஆசையோடு செல்கிறாள். அவளுடைய பருத்த அல்குலில் புள்ளிகள் உள்ளன. அவள் தலைவனுடன் சென்றதால் ஊரில் அவளைப் பற்றி பலரும் பேசுகிறார்கள். நான் அவளைப் பிரிந்த துக்கத்தில் எப்போதும் வருத்தத்துடன் திசையெங்கும் அலைந்து வீட்டை மறந்து இருந்த போதும் என் மனம் அவளை நினைத்து ஏங்குகிறது. நல்ல நாடாளும் தலைவனின் ஆட்சியில் தேர்கள் ஓடும் தெருக்களில் இனிய இசை கருவிகள் ஒலிக்கின்றன. ஆனால் என் காதலி என் அருகில் இல்லாததால் அந்த ஊரே எனக்கு வெறுமையாகத் தோன்றுகிறது. நான் இழந்து ஊரை அல்ல, என் உயிரான காதலியை. இந்த பாடல் வேனிற்காலத்தின் கொடுமையால் வாடிய காட்டில் தலைவன் தலைவியைப் பிரிந்து சென்றதால் ஏற்படும் துயரத்தை விவரிக்கிறது. பழங்கள் நிறைந்த சோலைகள் காய்ந்து போகின்றன. வானம் வெப்பத்தால் வெறித்துப் பார்க்கிறது. நீர் வற்றிய குளங்கள் பாறைகளாகத் தெரிகின்றன. பெண் யானைகள் வாடி நிற்கின்றன. தலைவன் முழவு கொட்டி வேறு தேசம் செல்கிறான்.
தலைவியோ அவனை பிரிந்த துக்கத்தில் வாடுகிறாள். இருப்பினும் ஊரில் திருவிழாக்கள் நடக்கின்றன, தேர்கள் ஓடுகின்றன, இசை ஒலிக்கிறது. தலைவன் இல்லாததால் தலைவிக்கு ஊரே வெறுமையாகத் தோன்றுகிறது. அவளுடைய துயரம் அவளுக்கு எல்லாமே இழந்தது போன்ற உணர்வை தருகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.